அடுத்து பாருங்க, கொடுக்கப்பட்ட நேரிய ஒருங்கமைவு சமன்பாடுகளின் தீர்வுகள் பின்வருமாறு இருந்தால் கேயின் மதிப்பை காண்க. ஃபஸ்ட்டு இது வந்து ரெண்டு x plus KY equal to ஒன்று. அடுத்த சமன்பாடு மூணு எக்ஸ் மைனஸ் அஞ்சு ஒய் ஈக்குவல் டு ஏழு. இதுக்கு வந்து ஒரே ஒரு தீர்வுன்னு சொல்லிட்டாங்க. கேயோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். ஒரே ஒரு தீர்வுனா நமக்கு A one by A two not equal to B one by B two. A one by A டூனா நமக்கு ரெண்டு பை மூணுன்னு எழுதுவோம். அடுத்து not equal to B one by B two K by minus அஞ்சு. இப்போ குறுக்கு பெருக்கல் பெருக்கணும்னா அஞ்சு ரெண்டே பெருக்குனா பத்து, மைனஸ் சிம்பிள் இருக்கனால மைனஸ் பத்து not equal to மூணு கே. மூணையும் கேயும் பெருக்குவோம். அடுத்து கே மதிப்பு மட்டும்தான் தேவை. கேயை மட்டும் வச்சுட்டு பெருக்கல்ல இருக்க மூணு ஈக்குவல் டு கங்கிட்டு வரும்போது வகுத்தல்ல மாறும். அப்போ நமக்கு மைனஸ் பத்து பை மூணு not equal to K நூறு. அப்போ ஆன்சர் வந்து K not equal to minus பத்து பை மூணு. அடுத்து ரெண்டாவது பாருங்க, கேஎக்ஸ் ப்ளஸ் மூணு ஒய் ஈக்குவல் டு மூணு. அடுத்து பன்னெண்டு X plus KY equal to ஆறு. இதுக்கு வந்து தீர்வு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. தீர்வு இல்லைன்னு சொன்னாங்க அப்படின்னா நமக்கு ஃபார்முலா என்னது? A one by A two equal to B one by B two not equal to C one by C two. இப்போ ஏ ஒன் பை ஏ டூனா கே பை பன்னெண்டு equal to B one by B two மூணு by K not equal to C one by C two மூணு பை ஆறு. இப்போ இதை மட்டும் எடுத்தோம்னா கேயும் கேயும் பெருக்கும்போது என்ன குறுக்கு பெருக்கல் பெருக்குவோம். கேயும் கேயும் பெருக்கும்போது கே ஸ்கொயர் ஈக்குவல் டு மூணு இன்ட்டு பன்னெண்டு. இப்போ கே ஸ்கொயர் ஈக்குவல் டு முப்பத்தி ஆறுன்னு வரும். இப்போ கே வந்து நமக்கு ஆறுன்னு வரும். அடுத்து இன்னொன்று செக் பண்ணணும், not equal to C one by C two. இப்போ கேக்கு வந்து நம்ம மூணு பை ஆறுன்னு போட்டோம்னா இது வந்து மூணு பை ஆறுன்னு தான் வரும். அப்போ இது வந்து சமம்னு வந்துடும். நமக்கு தீர்வு இல்லை அப்படின்னா இங்கே வந்து not equal டுன்னு வரணும். இதே இது கே வந்து மைனஸ் ஆறுன்னு இருந்ததுன்னா மைனஸ் ஆறு இன்ட்டு மைனஸ் ஆறு. இப்போ இதை பெருக்கினாலும் நமக்கு முப்பத்தி ஆறுன்னு தான் கிடைக்கும். அப்போ நமக்கு வந்து கே மதிப்பு வந்து மைனஸ் ஆறுன்னு வரும். மூணு பை மைனஸ் ஆறு not equal to மூணு பை ஆறு. மதிப்பு கண்டுபிடிச்சாலும் நம்ம இந்த ஃபார்மேட்டில் எப்படி வரும்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி மதிப்பை நம்ம மாற்றிக்க தெரியணும். அடுத்து பாருங்க, K minus மூணு எக்ஸ் ப்ளஸ் மூணு ஒய் ஈக்குவல் டு கே, அடுத்து K X plus K Y equal to பன்னெண்டு ஆகிய சமன்பாடுகளுக்கு எண்ணற்ற தீர்வுகள் உண்டுன்னு சொல்லிட்டாங்க. எண்ணற்ற தீர்வுகள்னா A one by A two equal to B one by B two equal to C one by C two. இங்கே ஏ ஒன்ங்கிற இடத்துல கே மைனஸ் த்ரீன்னு இருக்குது, பை ஏ டூங்கிற இடத்துல K equal to B one by B டூனா மூணு by K equal to C one by C டூனா கே பை பன்னெண்டு. இப்போது நம்ம இந்த ரெண்டு இதை எடுத்தோம்னா குறுக்கு பெருக்கல் பெருக்கணும்னா கே மைனஸ் மூணு கே இன்ட்டு கே மைனஸ் மூணு ஈக்குவல் டு மூணையும் கேயையும் பெருக்கினா மூணு கே. இப்போ வந்து கே ஸ்கொயர் மைனஸ் மூணு கே ஈக்குவல் டு மூணு கே. அடுத்து பாருங்க, கே ஸ்கொயர் ஈக்குவல் டு இந்த மைனஸ் மூணு கே ஈக்குவல் டு அங்கிட்டு போகும்போது ப்ளஸ் மூணு கேவாக மாறும். இப்போ கே ஸ்கொயர் ஈக்குவல் டு ஆறு கே. அடுத்து இந்த கேயை வந்து இந்த சைடு கொண்டு வந்துடும், கே ஸ்கொயர் பை கே. ஏன்னா பெருக்கல்ல இருக்கிறது ஈக்குவல் டு அங்கிட்டு வரும்போது வகுத்தல்ல மாறிடும், ஈக்குவல் டு ஆறு. இந்த கேயும் இந்த ஸ்கொயரும் கேன்சல் ஆயிரும். ஏன்னா வகுத்தல்ல இருந்தால் கேயை போட்டு வகுத்தல்ல இருக்குது, அடிமானம் ஒன்று போல் இருக்குது, அப்போ அடுக்க கழிப்போம். கேயின் அடுக்கு ரெண்டு மைனஸ் ஒன்று, இப்போ கேயின் அடுக்கு ஒன்று, அப்போ நமக்கு கேன்னு கிடைக்கும். கே ஈக்குவல் டு ஆறு. இப்போ இதே இது இந்த ரெண்டு இதை எடுத்து போட்டாலுமே மூணு இன்ட்டு பன்னெண்டு ஈக்குவல் டு கே ஸ்கொயர். இப்போ முப்பத்தி ஆறு ஈக்குவல் டு கே ஸ்கொயர். அப்போ கேயோட மதிப்பு ஆறு. இப்போது இது வந்து நமக்கு சரியான்னு செக் பண்ணிடலாம். மூணு பை கேனா மூணு பை ஆறுன்னு வரும். அடுத்து கே பை பன்னெண்டுனா கேங்கிற இடத்துல ஆறு பை பன்னெண்டு. இப்போ இதை அடித்தோன்னா ஒரு மூணு மூணு இரு மூணு ஆறு, ஓர் ஆறு ஆறு ஈராறா பன்னெண்டு, ஒன்று பை ரெண்டு ஈக்குவல் டு ஒன்று பை ரெண்டு. இப்போது இது வந்து சரிதான். நம்ம இன்னொன்று இதையும் கூட செக் பண்ணிக்கலாம். கே மைனஸ் மூணு ஆறு மைனஸ் மூணு பை கேனா ஆறு. இப்போ ஆறுலேருந்து மூணு போச்சுன்னா மூணு பை ஆறு, ஒரு மூணு மூணு இரு மூணு ஆறு. இப்போ நமக்கு எல்லாமே ஒன்று பை ரெண்டுன்னு தான் கிடைக்கும். அடுத்து பாருங்க, கொடுக்கப்பட்ட மூணு எக்ஸ் மைனஸ் ப்ராக்கெட்குள்ள ஏ ப்ளஸ் ஒன்று இன்ட்டு ஒய் ஈக்குவல் டு ரெண்டு பி மைனஸ் ஒன்று. அடுத்த சமன்பாடு வந்து அஞ்சு எக்ஸ் ப்ளஸ் ப்ராக்கெட்குள்ள ஒன்று மைனஸ் ரெண்டு A into Y equal to மூணு பி. நேரிய சமன்பாடுகளின் தொகுப்பிற்கு எண்ணற்ற தீர்வுகள் உண்டெனில் ஏ மற்றும் பியின் மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. எண்ணற்ற தீர்வுனா நமக்கு எனக்கு ஏற்கனவே தெரியும், A one by A two equal to B one by B two equal to C one by C two.
ஏ ஒன்ங்கிற இடத்துல மூணு வரும் பை ஏ டூங்கிற இடத்துல அஞ்சு ஈக்குவல் டு இது வந்து மைனஸ் ஏ ப்ளஸ் ஒன்று பை ஒன்று minus two A equal to C one by C டூனா டூ பி மைனஸ் ஒன்று பை மூணு பி. இப்போ ஃபஸ்ட்டு ஏ கண்டுபிடிப்போம். இந்த ரெண்டு இதை எடுத்துக்கிடுவோம். மூணு பை அஞ்சு ஈக்குவல் டு மைனஸை வச்சு உள்ளே பெருக்கணும்னா நமக்கு மைனஸ் ஏ மைனஸ் ஒன்றுன்னு கிடைக்கும் பை ஒன்று மைனஸ் ரெண்டு ஏ. இப்போ குறுக்கு பெருக்கல் பெருக்குவோம். அதாவது மூணை வச்சு இதை பெருக்கும்போது, அதாவது வகுத்தல்ல இருக்கிறது ஈக்குவல் டுக்கு இங்கிட்டு போகும்போது பெருக்கல்ல மாறிடும். மூணு இன்ட்டு ஒன்று மைனஸ் ரெண்டு ஏ ஈக்குவல் டு இந்த வகுத்தல்ல இருக்க அஞ்சு ஈக்குவல் டுக்கு அங்கிட்டு போகும்போது பெருக்கல்ல மாறும். அஞ்சு இன்ட்டு மைனஸ் ஏ மைனஸ் ஒன்று. இப்போ பெருக்கணும்னா மூணையும் ஒன்றையும் பெருக்கினா மூணு, மைனஸ் ரெண்டு ஏயும் மூணையும் பெருக்கினா மைனஸ் ஆறு ஏ ஈக்குவல் டு மைனஸ் ஏயும் அஞ்சையும் பெருக்கினா மைனஸ் அஞ்சு ஏ, மைனஸ் ஒன்றையும் அஞ்சையும் பெருக்கினா மைனஸ் அஞ்சு. இப்போ ஏ எல்லாம் ஒரு சைடு, நம்பரெல்லாம் ஒரு சைடு கொண்டு போயிடுவோம். மைனஸ் ஆறு ஏ, இந்த மைனஸ் அஞ்சு ஏ ஈக்குவல் டுக்கு இங்கிட்டு வரும்போது ப்ளஸ் அஞ்சு ஏன்னு மாறும். ஈக்குவல் டு இங்கே இருக்க மைனஸ் அஞ்சு, அடுத்து இந்த ப்ளஸ் மூணு ஈக்குவல் டுக்கு அங்கிட்டு வரும்போது மைனஸ் மூணு. இப்போது கழிச்சோம்னா minus A equal to minus எட்டு. இந்த மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆயிரும். அப்போ ஏயோட மதிப்பு எட்டுன்னு கிடைக்கும். அடுத்து நம்ம வந்து பி கண்டுபிடிக்கணும். மூணு பை அஞ்சு ஈக்குவல் டு ரெண்டு பி மைனஸ் ஒன்று பை மூணு பி. இப்போ குறுக்கு பெருக்கல் பெருக்கணும்னா அஞ்சை வச்சு ரெண்டு பி மைனஸ் ஒன்றை பெருக்கணும்னா ஐ ரெண்டா பத்து பி மைனஸ் ஒன்று இன்ட்டு அஞ்சு மைனஸ் அஞ்சு ஈக்குவல் டு மும்மூணா ஒம்பது பி. பத்து பி இந்த ப்ளஸ் ஒம்பது பி ஈக்குவல் டுக்கு இங்கிட்டு வரும்போது மைனஸ் ஒம்பது பியாக மாறும். ஈக்குவல் டு இந்த மைனஸ் அஞ்சு ஈக்குவல் டுக்கு அங்கிட்டு போகும்போது ப்ளஸ் அஞ்சாக மாறும். இப்போ கழிச்சோம்னா பி ஈக்குவல் டு அஞ்சு. இப்போது இதெல்லாம் சரியாக செக் பண்ணிடலாம். மூணு பை அஞ்சு ஈக்குவல் டு மைனஸ் ஏயோட மதிப்பு என்னது எட்டு, எட்டு ப்ளஸ் ஒன்று பை ஒன்று மைனஸ் ரெண்டு இன்ட்டு எட்டு பதினாறு ஈக்குவல் டு ரெண்டு பினா ரெண்டு இன்ட்டு அஞ்சு பத்து மைனஸ் ஒன்று பை மூவஞ்சா பதினஞ்சு. மூணு பை அஞ்சு ஈக்குவல் டு மைனஸ் ஒம்பது பை மைனஸ் பதினஞ்சு ஈக்குவல் டு ஒம்பது பை பதினஞ்சு. இது இதுவும் கேன்சல் ஆயிரும். மூணால் அடிச்சோம்னா மூ மூணா ஒம்பது, ஐ மூணா பதினஞ்சு, மூ மூணா ஒம்பது, ஐ மூணா பதினஞ்சு. அப்போ நமக்கு ஏயோட மதிப்பு எட்டு, பியோட மதிப்பு அஞ்சு.